தூக்க சொல்றான் பாரு.
தூக்க கூடாதுமா.
அஜித் படத்துக்கு, அஜித் படமே முடியிற ஸ்டேஜ்ல போறோமாம்மா நம்ம.
கீழே விடுறதுக்கா?
ஓரம் வந்துருச்சு சுருதி. ஏ கார் வந்துருச்சே.
கீழே.
ரிஷந்து காமி. ஐயம்மா என்ன போ சுருதி போயிரு.
அட இப்ப கார்ல கூப்பு, காருக்கு போ, எந்திரி.
நானும் வீடியோ எடுக்கிறத உன்ன சிரிச்சிட்டு பேசுதா, அதே சிரிச்சிட்டு சொல்லிட்டா. ஓகே, இப்போ நம்ம எங்க கிளம்பிட்டோம்?
படத்துக்கு. குட் பேட் அக்லி எப்படி இருக்கு பார்க்கலாம். நிறைய பேர் நல்லா இல்லைன்னு சொல்றாங்க. அது உண்மையா இல்லைன்னு நான் உங்களுக்கு ரிவ்யூ சொல்றேன். ஆனா கரெக்டாக ரிவ்யூ சொல்லுவேன்.
நீ தான் தேட்டர் ரிவ்யூ சொல்றவங்களாம். எங்க சோபி தான் தேட்டர் ரிவ்யூ சொல்றவங்களாம்.
நல்லா இருக்கா இல்ல சுமாரா இருக்கா? நல்லாவே இல்லையா? நல்லாவே இல்லையா? சுமாரா இருக்கா இல்ல சூப்பரா இருக்கா அப்படின்னு சொல்றேன்.
அப்படிலாம் இல்ல, நான் பார்க்கலாம், நல்லா தான் இருக்கும்.
நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன்.
ம்
பாத்தீங்களா நான் எவ்வளவு அழகா லிப்ஸ்டிக் போட்டிருக்கேன்னு சித்தி தான் போட்டுட்டாங்க. எனக்கு என்னன்னா தெரியல, வேர்த்துட்டே இருக்குது ஒண்ணு என்ன பண்ணாலும்.
அது ஸ்கூல்ல இருந்து வந்தல அவசர அவசரமா, அதனால. நல்லா நீங்க பாரு, ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஹாய்.
ஹாய் உமா கொடுத்துரு. ஓகே சொல்லு. டன் முத்தா லைனா கொடுப்பான்.
டன்.
சுருதி எங்க? சுருதி நீ வேற ஊருக்கு போயிட்டேன்னு வேற கேட்டாங்க. எங்கங்கா சுருதி ஊருக்கு அனுப்பிச்சிட்டீங்களான்னு கேக்குறாங்க.
ஊருக்குள்ள போல, இங்கேயே தான் இருக்கேன்.
சுருதி போனேன் இவ்வளவு நாள்
வீட்டுல தான் இருக்கேன்.
நீ உன்னை காணோம் சுருதி, அதுக்குள்ள ஏன் ஊருக்கு அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஊருக்குள்ள போல, வீட்லயே தான் இருக்கேன்.
வீடியோக்கு தான் வரல,
வீடியோக்கு தான் வரல. அப்பா சின்சியரா நாடகம் பார்த்தேன்.
சின்சியரா நாடகம் பார்த்துட்டு இருக்கோம். ரிஷாந்த் குட்டி ரெண்டாவது தடவை படம் பார்க்க போறான். இங்க வந்ததுல இருந்து நீ படமா பார்த்துட்டு இருக்க. பெரிய மனுஷன் ஆயிட்டியா?
ம்.
ரிஷந்தே கையிரு சுருதி. ரிஷந்த்வா அழகம்மா பண்டம்மா குண்டம்மா குணுக்கம்மா ஜொல்லுமா.
நல்லா தூக்கிறேன். ஆ.
ஜொல்லு பாரு எப்படி ஊத்துதுன்ட்டு. எனக்கு தன் ரிஷ் வந்து இருக்கிற ஒரு கான்டாக்ட் பாருங்க. இப்ப ரிஷந்திக்கு பாரு. என்னடா செல்லு இருக்கிறதுனால சிரிப்பை பெரியம்மாவை பார்த்து முட்டை போட்டு பாக்குறான் சுருதி.
டிக்கு டிக்கா டிக்கு டிக்கு.
டிக்கு டிக்கு டக்கு டக்கு. அத்தை எங்க அத்தை மாமா, எங்க மாமா இங்க வராங்க. அத்தையும் மௌலியும் பாத்தீங்கன்னா பின்னாடி. எங்க மாமா காணோம் உங்கள? உச்சாரி போயிட்டாங்களா?
எங்க சோபியும் நாங்க விசில் அடிப்போம். எங்களுக்கு அதான் பிடிக்கும்.
சுருதி விசில் அடிக்கும். சுருதி ஒருத்தர் விசில் அடிச்சுக்காமே.
லிப்ஸ்டிக் காஞ்சிருமே.
ஏ அடிப்புல ஒருத்தர் அடி. இங்க பாருங்க விசில் அடிக்கும். ஐயோ மாமா இருக்குது, விசில் அடிக்கிற கொஞ்சம் கூட பயம் இல்லாம.
மாமா வந்து என்னோட ஃப்ரெண்ட்.
இதான் சாக்குன்னு இப்படி சொல்லிக்கிச்சு இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சது. நான் யாருன்னு தெரியுமா? ஏகே.
நல்லா இருந்துச்சு. மனசார சொல்லணும்னா கொஞ்சம் நல்லா இல்லை. நான் உண்மைதான் சொல்லுவேன்.
நீ பாப்கார்ன் தானே சொன்ன?
ஆ?
பாப்கார்ன் தானே சொன்ன?
இல்லை இல்லை, அப்படின்னு வச்சுக்கலாம். கொஞ்சமாக பட்டர் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் பட்டரை கம்மி பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஓவர் பட்டராக இருந்தால் திகட்ட ஆரம்பிச்சிடும். இது உங்களுக்கே புரியும். நான் எப்படி சொல்ல முடியும்? சொல்லு, எதுவுமே நீ சொல்லுங்க.
எப்படி வந்துச்சு?
நல்லா இருக்கா படம்?
மீடியம்.
நான் வாங்கியிருக்கிறது ஸ்மால்மா.
நான் சொன்னது படம் மீடியமா இருக்கு.
படத்தை பற்றிலாம் பேசக்கூடாது, பாப்கார்னை பற்றி எடுத்து என்னென்னவோ எதிர்பார்த்த பாப்கார்ன் சரியான டேஸ்ட் இருக்குன்னு பட்டரை போட்டு கொடுத்துட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட் வந்து மௌலி மௌலி அதை காமி இதுதான் பஞ்ச். செகண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா பேல்பூரி. அதில் பெரிய நம்பிக்கை வச்சுருக்கோம். அது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிடுவோம் இன்டர்வலுக்கு அப்புறம். ஸ்பூனு சோபிங் ரித்திகா சாப்பிடலாம். ரித்திகா யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எப்படி படம் எப்படி இருந்துச்சு? எங்க சூப்பராக இருந்துச்சா?
நானே கொஞ்ச நேரம் தூங்கிட்டு
பேசுகிறாங்க. படம் எப்படி இருந்துச்சு?
ஆ.
படம் எப்படி இருந்தது? அஜித் படம், அஜித் படம் எப்படி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சு?
போடுறான் போடுறான்.
சூப்பராக இருந்துச்சா? எங்கள் ரிஷ் வந்து கூட பார்த்தீங்கன்னா ஒரு விக்ரம் படம் பார்த்துட்டான், ஒரு அஜித் படம் பார்த்துட்டான். போகிறது 3 மாசத்துல. நான் 30 வயசு எத்தனை எப்போ 30 வயசுல எனக்கு ஆகலைங்க. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் படம் பார்க்க வந்தது பெரிய பிள்ளைங்க ஆனதுக்கப்புறம். அது இல்லாமல் இவன் பிறந்து 15 இது ஒரு மாசத்துலேயே லியோ படத்துக்கு போயிட்டானாங்க.
அப்படியா?
லியோ படத்துக்கு போனானா? லியோ படத்துக்கு. இவன் அஜித் அடிக்க நீ அஜித் மேல உட்காந்துட்டியா? என்ன சுத்தி பண்ற? சுருதி இன்சைட் வாமா, பெரியப்பா பெரியம்மா இருக்கு, இன்சைட் வா. சுருதி எடுத்தியா இல்லையா?
அஜித்து கூட தான் எல்லாம் ஃபோட்டோ பிடிக்கிறாங்க. ஆ.
என்னத்தா என்னத்தா?
அதான் அதுக்கு ஜோடி அடிக்குதான்.
அஜித் அஜித் உன் பக்கத்தாத்த திரும்பிட்டு இருக்காரு. நீ கை எங்க கால் சந்தில வச்சுக்கிட்டு இருக்க?
என் மனசுல தோன்றது சொல்லிட்டேன். நான் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் போயிட்டு வந்துட்டாரு. நாங்கள் திரும்ப போகலை அப்படிங்கிறதுனால திரும்ப எங்களை வந்து நேற்று கூப்பிட்டு போயிருந்தாரு. நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் அந்த ரொம்ப ஓவர் ரியாக்ஷன் கொடுக்காம அஜித் அந்த குட்டி குட்டி பழைய சாங்லாம் வச்சு அந்த ஃபைட் சீன்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அந்த பாட்டு வர இடம்லாம் நமக்கே வைப் ஆனது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. என்ன இன்னும் கொஞ்சம் அந்த அப்பா பையனோட பாண்டிங் வந்து இன்னும் கொஞ்சம் எமோஷ்னலாக காமிச்சிருக்கலாமோன்னு தோணுது. ஃபைட் அதிகமாக காமிச்சிருக்கான். அதே மாதிரி அஜித்தோட அந்த கார் ரேஸ் போகிற மாதிரி இன்னும் கொஞ்சம் அதிகமாக காமிச்சிருக்கலாம். அது என்னமோ மாதிரி எவ்வளோ கொலாப்ஸாக இருந்த மாதிரி எங்களுக்கு ஃபீலாக இருந்துச்சு. ஏன் சுருதி, எப்படி இருந்துச்சு?
பழைய பாட்டுலாம் சூப்பராக இருந்துச்சு.
ம், பார்க்கலாம்.
பழைய பாட்டு செம்மையா இருந்துச்சு.
எங்கள் ரிஷ்வந்த் பார்த்தீங்கன்னா 3 மாசத்துல 3 படத்துக்கு போயிட்டு வந்துட்டான். ஃபஸ்ட்டு படம் என்ன, லியோவா?
விஜய்.
அவன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்த படம் லியோ. ஒரு மாதத்துலேயே போனானா. ரெண்டாவது பார்த்தது பார்த்தீங்கன்னா அது என்ன படம்?
விக்ரம்.
விக்ரம். இப்போ பார்த்தோமே, இங்கே வந்து கோயம்புத்தூர் வந்து அப்போ தான்.
ம்.
அது என்ன படம் அன்னைக்கு போனோமே, அது என்ன படம் பாப்பா?
Veera Dheera Sooran.
ஆ, வீர தீர
கடைசியாக பார்த்தது பார்த்தீங்கன்னா பேட் ஆங்கிலியா?
அஜித்.
Good bad ugly.
Good bad ugly. என்னம்மா? சரிம்மா. இந்த ஒத்தா ரூபாய் தாரா அந்த பாட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த அவர் பேர் என்ன, அர்ஜுனா? ஏன் சோபி, அவர் பேர் என்ன?
ஆ,
அந்த வில்லனா டபுள் கேரக்டர் கொடுத்துருந்தாங்களே,
தெரியலையே.
அவங்களோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் கேரக்டர் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு.
எல்லாமே ஓகேங்க. சில எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா அஜித்தோட தீவிர ஃபேனு. எங்கள் மாமாலாம் கடைசி வரைக்கும் படம் சூப்பராக தான் இருக்குது, இதுக்கு என்ன இதுக்கு என்ன அப்படின்னாரு. அந்த மாதிரி நமக்கு ஒரு அரை மைண்டாக இருந்துச்சு. மற்றபடி நல்லாவே இல்லை, மோசமான படம் அப்படின்னு சொல்கிறதுக்காக நல்லா இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் அஜித்தோட உண்மையான பாகத்தை காமிச்சிருக்கலாம். அவர் ஃபர்ஸ்ட்லேருந்து நடித்த படம் அது இதுன்னு சொல்லி மாற்றி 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 கொலாப்ஸ் பண்ண மாதிரி பண்ணிட்டாங்க. சரி, நம்ம வந்து லைட்டாக ஒரு பீட்ரூட் தான் வதக்க போகிறோம். நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா உளுந்தும் கடலைப்பருப்பும் போட்டாச்சு. உளுந்து கடலைப்பருப்பும் போட்டுட்டு வெங்காயமும் பூண்டு வரமிளகா சுருதி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கட் பண்ணி வச்சாச்சு.
பக்கத்துல.
இன்றைக்கி ஸ்கூல் லீவு அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி தூங்கிட்டேன். நான் எந்திரிக்கலனாலும் இவங்க எல்லாம் எந்திரிச்சிக்கிறாங்க. நான் எந்திரிக்கிறனாலும் ஒருத்தர் கூட எந்திரிக்க மாட்டேங்கிறீங்க.
ஓய்.
எப்படி சொல்லுது? இதோப்பா.
அப்படி.
என்ன எப்படி?
ஏம்மா?
என்னம்மா உனக்கு?
எனக்கு தர்ணாஸ் வீடியோ பார்க்கணும். வீடியோ காட்டு.
வீடியோ வீடியோ கொடியாம்மா? பெரியம்மா கொடுத்தா மொத்தம் வலிக்கிற மாதிரி கொடுக்குறேன்.
காலைல நாங்களும் எங்கள் தன்வன் நாங்கள் ரெண்டு பேரும் போய் மேலே துணி காய வச்சுட்டு ப்ரஷ் பண்ணிட்டு மூஞ்சி கழுவிட்டு
ம் ம்
வந்து தன்வன் பூண்டு உரிச்சான், ரித்திகா வெங்காயம் உரிச்சது, நான் தக்காளி.
ஆளாளுக்கு ஒன்று ஒன்று உரிச்சிட்டு கடைசியா சரி எவ்வளோ நேரம் ஆச்சு அதில் குழம்பெல்லாம் வச்சிருப்பாங்கன்ட்டு வந்து பார்த்தா அரிசியும் ஊற வைக்கல, குழம்பும் வைக்கல.
ஓ
துர்க்கா சோறாக்கட்டுமா அப்படின்ட்டு காலைல வந்து எங்கள் சுருதி கேட்டுச்சு. சரி புள்ள ஏதோ எனக்கு சமைக்கணும்னு சொல்லுது, சமைக்கட்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தா வெங்காயம் தக்காளி பீட்ரூட் வந்து கட் பண்ணி வச்சாச்சு.
அது வந்து சமைக்கிறது இல்லை, அரிசி ஊற வைக்கணுமா.
அப்புறம் நான் வந்து அரிசி ஊற வச்சேன். எங்கள் சுருதி ஆனால் வேலை செஞ்சது என்ன செஞ்சதுன்னா அந்த துணி காய போட்டு பாத்திரம் கழுவுச்சு.
அங்க பாரு,
சீமார் எடுத்துட்டு வந்தேன். வீட்டை கூட்டு போ, போமா, வீடு கூட்டலாம், போமா போமா போமா.
இப்போ விளக்கமா இருக்குது, ஓடு வீடு கூட்டலாம். அம்மா ரித்திகா நல்லா பாருங்க படுத்துக்குச்சு.
ஓடி தங்கம் இப்படியா நேரம் இருந்துச்சு உட்காருமா, போமா போயிட்டு பாப்பா என்ன பண்ணுதுன்னு பார்த்துட்டு வா.
ஐயோ பாப்பா அழுகுது, பெரியப்பா பாரு அடிக்கிறாங்களாம், பெரியப்பா அடிக்கிறாங்களாம்.
என்ன கேட்குறான்? என்ன பண்ணாலும் அவங்க அம்மா எடுக்க விட்டாருங்க. அவன் பண்ணா பண்ண பிளான்னு தான். நிறைய பேர் வேற சுருதி வர ஊருக்கு போயிடுச்சா அப்படின்னு கேட்டிருந்தேன். இல்லை சுருதி இங்கே தான் இருக்கு. ஏன் திடீர்னு உங்களுக்கு அப்படி ஒரு கேள்வி? கரெக்டாக ஒரு 2 நாள் ஓ நம்ம அந்த ஏதோ ஒரு ஷார்ட்ஸ் பார்த்துட்டு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ தம்பிக்கு தடுப்பூசி போட்டனால பார்த்தீங்கன்னா சுருதி எங்கேயும் கூட்டிகிட்டு போகல, இங்கே விட்டுட்டு நாங்கள் மட்டும் போயிருக்கோம். நம்ம புக்கு வாங்குறப்ப தான் நான் மட்டும் போயிருப்போம். அப்போ தன்வந்தை கூட்டிகிட்டு தானே போயிருந்தோம்.
ம்.
இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸோ தக்காளி போடணுமா சுருதி பீட்ரூட்டுக்கு?
ஆமா தக்காளி போட்டு நல்லா வணக்கணும்.
அப்புறம் போட்டேன்.
வரமிளகா.
தக்காளியா?
சித்தி தான் அறுத்து வச்சுருக்காங்க.
அப்ப நீங்க தக்காளி போடுவீங்களா?
நான் தக்காளி போட மாட்டேன், சரி போடுவோம்.
ஆ.
அப்புறம் ரசம் பார்த்தீங்கன்னா வச்சாச்சு.
ஆமா அன்னைக்கு நீ வந்துட்டு தக்காளி பீட்ரூட் எங்க அம்மா மாதிரியே செய்றீங்க சூப்பரா இருக்குன்னு சொன்னல. ஊருக்கு வந்துட்டு ஒரு டைம் ஊருக்கு வந்தீங்கன்னா ஞாபகம் இருக்கா?
அது அன்னைக்கு.
அதனால தான் தக்காளி போட்டனாலும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். யார் யாரெல்லாம் தக்காளி போடுங்க கமெண்ட்ல பண்ணுங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக நம்ம ஒரு தக்காளி வச்சுருக்கே, தக்காளியும் சேர்த்துக்கலாம்.
நல்லா தக்காளி வணக்கணும்.
பீட்ரூட் குழம்புலாம் ஒரு ரெசிபியா நீயே செய்ய சொல்லி. எங்கள் சுருதி தான் அதை கட் பண்ணி வச்சது காமி வீடியோவில்.
துணி வேற காய போடணும். ஏன் மாமா கூப்பிடுறாரு.
அழுகுறானா?
ஆமா
நான் கட் பண்ணி வச்சது அப்படின்னு சொல்லி வீடியோ இது அப்படின்னு சொல்லி, அதனால தான் இப்போ எடுத்துட்டு இருக்கோம். சரி வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதை தூக்கி போடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாதம் தான் வைக்க போகிறோம் இன்னைக்கு காலையில். இன்னைக்கு பாப்பா அந்த ஸ்கூலில் இல்லைன்னா காலையில் ஏதோ ஒன்று பண்ணியிருப்போம். அப்புறம் டீ கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணி குடிக்கணும். அடுத்தது குளிக்கணும். நமக்கு நிறையா வேலை இருக்குது. அதனால டீயை சூடு பண்ணி நம்ம ஒரு போடு போடுவோம். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த வாயில் வர புண்ணு நிறைய வருது சுற்றி. நான் அதனால தான் ஒரு மாதிரி பேசிகிட்டு இருப்பேன். அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருந்தால் ஒரு நாட்டு மருந்து இருந்தால் சொல்லுங்கள். என்னால் தாங்கவே முடியல. நான் சரியாக சாப்பிட்டே ஒரு வாரம் ஆச்சு. புண்ணு இருக்கிறனால பார்த்தீங்கன்னா என்னால் சாப்பிடவே முடியல.
காரமாக எடுத்துக்கவே முடியல. தயிர் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். தயிருமே ரெகுலராக சாப்பிடவே முடியல, ரொம்ப கஷ்டப்படுறேன். எங்கள் சோபிக்கு தான் பார்த்தீங்கன்னா பெருங்காயம் கொஞ்சம் போடு. சோபிக்கு தான் வாயில புண்ணு வந்துருச்சு. எதனால, என்ன காரணம்?
ஆனால் சரியா போச்சு.
உங்களுக்கு சரியாயிடுச்சு. சாப்பிட முடியாம எப்படி தவிச்ச, எப்படி இருந்துச்சு அந்த வலி, அந்த அனுபவம்
அது சாப்பிட முடியாமல் இருந்தாலும் சாப்பிட்டேன்.
என்னம்மா? இன்னைக்கு ஸ்கூல் லீவுனாலும் காலையிலங்காட்டி ஒரே படிப்பு படிப்ஸு படிப்ஸு. ஏ சோபி, ஒரு இது பொம்மை வரைஞ்சி வச்சிருந்தேன், அது என்ன பொம்மைம்மா?
ஹைபிஸ்கஸ் வரவே மாட்டேங்குது.
எங்க அது? நான் வேணா அழகா உனக்கு வரைஞ்சி தரட்டா?
ஆ, ஆரஞ்சு.
வரையிரு.
அக்கா கேட்கணும்.
என்ன ஹாய் சொல்லு எல்லாருக்கும். அம்மா கொடுத்துரு, டன் குடு. டேய், அக்காவுக்கே நீ சிப்ஸ் தர மாட்டேங்கிறியா? தூக்கிட்டு ஓடுறான் பாருங்க. அம்மா இது என்னதுமா? இந்த பௌ பௌ பார்த்தா அவன் பயந்துப்பான். என்ன குழம்பு கண்டுபிடி பார்க்கலாம். புரியுதா? இந்த பீட்ரூட்டை கட் பண்ணி வச்சுட்டு வீடியோ எடுத்து நான் தான் கட் பண்ணேன் அப்படின்னு வீடியோ எடு.
ஆ லாகா? ஆ
சரி, பீட்ரூட் சேர்த்துக்கலாம். ரசம் இருக்கு, இந்த பீட்ரூட்டை போட்டு வதக்கிட்டு நேற்றுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இனிப்பு போண்டா.
ஆ. ஏய், பீட்ரூட் என்ன இவ்வளோ கலராக இருக்கு?
ஏன்?
அப்போ ஊசி போட்டாங்கன்னு அர்த்தம்.
ஐயோ ஆமா, அப்ப பீட்ரூட்ல ஏதோ கலப்படம். யாரு கொடுத்தா?
ஆமாம்.
இது எங்க இருந்து வந்துச்சு? நான் கூட ஒரு பாக்கெட் பார்த்தேன்.
இது துணி, இது டிஷ்யூ பேப்பர் எடுத்து தொடச்சு பாருல.
டிஷ்யூ பேப்பர் வேணாம், கையில சகப்பு கலர்ல ஒட்டிருச்சு. அப்ப இனிமே யாரும் பீட்ரூட் சாப்பிடாதீங்க.
தர்பூசணி
தர்பூசணியோட வளர்ச்சியே கெடுத்து விட்டுட்டீங்க. உண்மையாலுமே, நிஜமாலுமே சொல்றேன், ஒரு விவசாயிகள் வயிற்றுல வந்து நீங்க அடிச்சிட்டீங்க. ஏன்னா நாங்களும் அவங்க தான். எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. மிஞ்சி போனா நம்ம ஊர் சைடு ஒருவேளை அந்த வாட்டர்மெலன் வித்தா எவ்வளவுக்குங்க ஒரு ஒரு இதே விற்பாங்க? ஒரு பழம் 2 ரூபா 3 ரூபாய்க்கு தான் கொடுப்பாங்க. 10 ரூபா இருக்கும்.
10 ரூபா இருக்கும். விவசாயிங்கிட்ட 10 ரூபாய்க்கு வாங்குவாங்க.
ஏய், கடையில 13 ரூபா, நம்ம வீட்டை 10 ரூபாய்க்கு வாங்குவாங்களா?
ஏ, ஒரு பழமே 10 ரூபாய்க்கு தமிழ வாங்குவாங்க விவசாயிகிட்ட.
ஆ, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். இங்க வந்து கிலோ வந்து 13 ரூபா.
கிலோ 10 ரூபா 20 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
சரி, கிலோ அங்க வந்து 20 ரூபானா எங்ககிட்ட ஒரு பழமே பாத்தீங்கன்னா நீங்க வாங்குறது 20 ரூபாய்க்கு தான் வாங்குவீங்க.
ஆ
அது எவ்வளவு பெரிய பழமா இருந்தாலும் அதுதான் கணக்கு.
ஆ, அவ்வளோதான் இருக்கும்.
வந்து வாங்கிட்டு போயிட்டு விற்பாங்க அந்த பழத்தை. இந்த வெயில் சீசன்ல எல்லாருமே அந்தந்த சீசன்ல அந்தந்த பழத்தை சாப்பிட்டாதான் பாத்தீங்கன்னா உடம்புக்கு நல்லதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த பழம் சரியில்லைன்னு சொன்னவங்களுக்கும் பாத்தீங்கன்னா தெரியும். அதை கெடுத்து விடுற மாதிரி ஏன் பண்ணீங்க? இப்ப அந்த ஜூஸ் எல்லாம் குடிக்கிறாங்களே கடையில வாங்கி, அந்த ஜூஸ் எல்லாம் நல்ல ஜூஸா? அப்ப அதெல்லாம் தடை பண்ணலாம்ல. வாட்டர்மெலன் பாத்தீங்கன்னா இப்ப எவ்வளவு சீப் ரேட்டுக்கு விற்கிறாங்க, யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
அன்னைக்கு 10 ரூபாய்க்கு விற்கலாங்க. நம்ம நாமக்கல் போனப்ப கிலோவே 10 ரூபாய்க்கு வந்துருச்சு.
ஆமாம்.
இப்படிலாம் வந்து பண்ணாதீங்க. இந்த பீட்ரூட்லாம் என்ன கணக்குல சேர்த்துறது?
எவ்வளோ கலரு.
நான் அதான் சொன்னேன், பச்சை கலர்ல கீரை இருக்குன்னா புழிஞ்சா பச்சை கலர்ல தான் வரும். சிகப்பு கலர்ல ஒரு ஐட்டம் இருக்குன்னா அது புழிஞ்சா சிகப்பு கலர்ல தான் வரும். எப்படி வெள்ளை கலர்ல வரும்? அறிவானா நமக்கு. அவனா சொல்றானா நம்ம ஏன் அவங்க சொன்னாங்கன்னா நம்ம ஏன் வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா அதை ஃபர்ஸ்ட் நம்ம யோசிக்கணும். ஏதோ ஒரு பழத்துல யாரோ ஒருத்தவங்க பண்ணாங்க. அப்புறம் இந்த மாம்பழம்லாம் வருதுன்னா அது வச்சு பழுக்க வைக்கிறாங்க, இதை வச்சு பழுக்க வைக்கிறாங்கிறோம், அதையும் தான் திங்கிறோம். வாட்டர் மெலன்லாம் இந்த வெயில் காலத்துல சாப்பிடுங்க, இல்லைன்னா சூடு பிடிச்சிக்கும் எல்லாருக்குமே. இந்த தண்ணி ஃபுல்லாக நமக்கு தண்ணி இல்லாமல் உடம்புலாம் பார்த்தீங்கன்னா ட்ரை ஆயிரும். இந்த தண்ணி இருக்கிற காய் தான் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து கொஞ்சம் புஜிட்டிக் பண்ணி விடும். அதை தெரிஞ்சுட்டு எல்லாரும் சாப்பிடுங்க. சில இந்த ஃபேக்கான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்பாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா வாட்டர் மெலனோட சேல்ஸை கம்மி பண்ணாதான் ஜூஸ் இந்த மாதிரி ஐட்டோட இதெல்லாம் ரேட் ஜாஸ்தி பண்ண முடியும். ஆமா தானேங்க?
அது சேல்ஸ் ஆகுது அதிகமாக.
அதை சேல்ஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு நானா நினைக்கிறேன். தெரியல என்னன்னு. அப்ப இந்த மாதிரி சொல்றவங்க எதுக்கு அந்த ஜூஸ்ல கெமிக்கல் இல்லாம வாட்டர் மெலனை ஒரு நாளைக்கு அறுத்து வச்சோம்னா அன்னைக்கே சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். அடுத்த நாள் சாப்பிட்டாவே அது கெட்டு போயிடும். அப்ப அது வந்து பாத்தீங்கன்னா உண்மையான ஒரு பொருள். ஜூஸ் கடையில கொண்டு போய் ஜூஸ் ஒரு பாட்டில் வைக்கிறாங்களா, 2 வருஷத்துக்கு கூட இது பண்றாங்க. அப்ப அதுல எத்தனை கெமிக்கல் கலந்துருப்பாங்க. அதெல்லாம் நம்பி வாங்கி குடிக்கிறோம் அந்த விஷத்தெல்லாம். இந்த இதை நம்பி குடிக்க மாட்டேங்கிறீங்க. என்னங்க போங்க நீங்களாம். எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு முடிச்சு விட்டீங்களா மொத்தமா சேர்ந்து. இப்போ விற்கிறாங்க, வாங்குறாங்களா இல்லையாங்கெல்லாம்?
விற்கிறாங்க, அதிகம் சேல்ஸ் ஆகலை.
நாங்களும் தான் வாங்கிட்டு வந்தோம். எங்க பாப்பாங்க மைண்ட்ல அப்படி பதிவாயிருச்சு. எங்க ரித்திகா வாங்கிட்டு வந்தோடனே டாடி டிஷ்யூ பேப்பர் வச்சு செக் பண்ணலாம் டாடி, டாடி நல்ல பழம் டாடி அப்படிங்குது. அப்ப அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா எல்லாரோட இதுலயும் அது வந்து இறங்கிருச்சு இல்லைங்க.
அன்னைக்கு உங்கள் ஆயா என்ன சொல்லுச்சு?
எங்க ஆயா ஐயோ அதுல விஷம் இருக்குதான், இது எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க அப்படிங்குது எங்க ஆயா.
ஊசி போட்டுருக்காங்களா, இது எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க?
ஒரு பாவம். ஆனா அந்த பழம் போட்டவங்களாம் அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுருப்பாங்க. மிஞ்சி போனா அவன் எவ்வளவு பழத்தை வித்தா கூட அவனுக்கு நிறைய காசு வந்துருக்காது. அந்த அவன் வயிற்றுல அடிச்சு என்ன பண்ண போறீங்க போங்க. என்னம்மா பண்ற? பீட்ரூட் சிவப்பா இருக்குமா? ஏதோ கலந்துட்டாங்க.
டிஷ்யூ பேப்பர் எடுத்து செக் பண்ணுமா?
டிஷ்யூ பேப்பர் செக் பண்ணி ரெட் கலர் இருந்துச்சுன்னா இதை நம்ம சாப்பிட வேணாம்.
எனக்கு பீட்ரூட் பிடிக்காது, எப்படியா இருந்தாலும் சாப்பிட மாட்டேன்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த சீசனில் வர பழத்தை எவ்வளோ ஃபேக் நியூஸ் வந்தாலும் வாங்கி சாப்பிடுங்க. ஒரு பிரச்சனையுமே வராது, நம்ம நல்லா தான் இருப்போம். சாதாரண நம்ம எல்லாத்துலேயுமே மருந்து கலந்துருக்குன்னு நினச்சா நம்ம நின்னா நடந்தா உக்காந்தா தண்ணி கிண்ணி எல்லாத்துலேயுமே வந்து எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் குடிச்சிட்டு வாழ்ந்துட்டு தான் இருப்போம். அதனால விவசாயிங்களோட வயிற்றுல மட்டும் அடிக்காதீங்க, அப்புறமா நல்லா இருக்காது. அவங்களாம் இல்லைன்னா நம்ம சோத்துக்கு டிங்கடக்கா டிங்கடக்கா. நாங்கள் எனக்கு தெரிஞ்சு எங்கள் காட்டில் கத்திரிக்காய் வெண்டைக்காய்லாம் போட்டப்ப எங்கள் மாமனார் பார்த்தீங்கன்னா சொத்த கத்திரிக்காய் அத்தனை கத்திரிக்காய் பொறுக்க இல்லைங்க. எங்கள் மூட்டையில வந்து ஒரு சொத்த கத்திரிக்காய் இருக்காது. நாங்கள் ஒரு தடவை க்ளீன் பண்ணியிருப்போம். எங்கள் மாமனார் திரும்ப க்ளீன் பண்ணி நல்ல கத்திரிக்காய். ஏன்னா நல்ல பொருளை கொடுத்தாதான் எங்ககிட்ட நல்ல விலைக்கே எடுத்துக்குவாங்க. நாங்கள் கெட்டு போனதை கொண்டு போய் கொடுத்தா எங்ககிட்ட எடுத்துக்கவே மாட்டாங்க. கம்மி சீப் ரேட்டுக்கு தான் எடுத்துக்குவாங்க. அதனால தான் அந்த ஞாபகத்தை தான் நான் சொன்னேன். அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா விற்க மாட்டாங்க.
அந்த பூச்சி அதுக்கு இதுக்கு தாங்க அந்த மருந்து அடிப்பாங்க. அது அந்தந்த செடியோட வளர்ச்சிக்கு தேவையான மருந்து பார்த்தீங்கன்னா அக்ரி வந்து சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அடிப்போம். ஐயம்மா ஐயம்மா ஐயம்மா, இவன் வந்து ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரி. இவனுக்கு முத்தம் கொடுக்காதீங்கன்னு வேறு எல்லாரும் என்கிட்ட சொல்லிட்டாங்க.
அப்புறம்
முத்தம் கொடுக்காதீங்க, இன்ஃபெக்ஷன் ஆயிரும் அப்படின்னாங்க.
ஆ, அப்போ உனக்கு என்ன நோய் வந்திருக்கு?
அதான் வரேன். அது என்னமோ இவனை பார்த்து உனக்கு கடிச்சு திங்குது போகுது. அம்மா அங்கே பாரு, எல்லாரும் ஹாய் சொல்லு. அங்கே பாரு. ஜின் ஜான் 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 ஜான்.
ரிஷ்வன்
நேற்றுக்கு படத்தை எப்படி பார்த்தா இல்லைங்க, அப்படியே பார்த்துட்டு இருந்தான்.
ரிஷ்வன் ரிஷ்வந்தா இங்க பாரு.
ஏ
ரிஷ்வன்
ரிஷ்வந்த், நான் கூப்பிட்டா சிரிப்பான் பாரு.
நீங்களா கூப்பிட்டா சிரிக்க மாட்டான்.
ரிஷ்வந்த், என்னடா நான் கூப்பிட்டா உங்க அம்மா பச்சிருக்கேன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
Thank you.
பாத்தீங்களா?
அழகு அழகு மல்ல விட பால் வாச்சமா இருக்குது.
எனக்கு சிரிக்கிறான்.
அந்த வாச்சம் தலையை ஒரு வேளை வெற்றிகரமா நிறுத்திட்டான் இல்லைங்க.
என்ன பண்றீங்க? பெரியமாட்ட பேசுறீங்களா?
இவன் தலையை நிறுத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு நிறுத்திட்டான். இப்ப என்ன பண்றான்னா, இப்ப இந்த முடி இருக்குன்னா அது ஏதாவது ஒண்ணு பிடிக்கணும்னு நினைக்கிறான், அவனுக்கு பிடிக்கல. இப்படி இப்படி இப்படின்ற காலையில பாத்தீங்கன்னா இவரோட தாடி பிடிக்க ரொம்ப நேரம் ட்ரை, ஒரு கால் மணி நேரம் இருக்கு இல்லைங்க, ரொம்ப நேரம் ட்ரை பண்ணான், அவனால முடியல. கடைசியா அழுது எங்க அம்மாட்ட கொண்டு போய் விடுங்கன்ட்டான். இந்த இவனெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நான் வச்சுட்டு இருக்கிறப்ப எனக்கு இந்த பிள்ளைய வளர்த்தனே ஞாபகம் தான் வரும். சொல்லுங்க ரித்திகா எப்படி வளர்த்தன்ட்டு?
ம்.
பாப்பா எப்படி வச்சு சமைப்பேன்?
இட்டிக்கா தூக்கி பிடிச்சிட்டே சமைச்சிட்டு இருப்பேன்.
இப்படிதான். நீ வந்து குழந்தைய பாரு எப்படி இருக்கும், இப்படி வச்சுட்டேன், வச்சுட்டு இப்படி வச்சு காய் வெட்டுவேன், இப்படி காய் வெட்டுவேன். அப்புறமா இப்படி இப்படி ஒரு பக்கமாக வச்சுக்கிட்டே இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி இப்படின்ட்டு சமைப்பேன். சில டைம்லாம் பால் கொடுத்துட்டே சமைப்பேன். அப்புறமா இப்படி வச்சுக்கிட்டே பக்கெட் தூக்கிட்டு மேலே துணி காய போடுவேன். அக்கா வளர்க்குறப்ப, சோபிக்கா வளர்க்குறப்ப எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, எங்கள் வீரமாயம் வந்துருச்சு. ஆனால் உங்கள் அக்கா வளர்க்குறதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கு. ஐயோ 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 ஐயோ. நைட் 1 மணி ஆனால் அலாரம் வச்ச மாதிரி உங்கள் அக்கா அழுவ ஆரம்பிச்சிடும். சித்தப்பா குடு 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 குடுன்னு வந்து பெரியப்பா குடு குடுன்னு வந்துருவார் தூங்க வைக்கிறதுக்கு. பெரியப்பா தூங்க வச்சுட்டு என்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவார். நான் அழு அழுன்னு அழுவு, எனக்கு அழு வச்சாலும் அழு வச்சோன்னு என்ன பண்ணுறதுனே தெரியாம இல்லைங்க. நம்ம ரித்திகா தான் ரொம்ப இது பண்ணதில்ல, சோபிலாம் அவ்வளோ கஷ்டம்.
நீ கேளு, இப்போ கேளு, எதுக்கு அழுச்சுன்னு கேளு.
எதுக்கு அழுத? அப்போ எதுக்கு நீ அழுத?
நீங்க ஏதாவது ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா நான் எதுக்காக சொல்லியிருப்பேன் சேர்த்து.
எவ்வளோ இவனை மாதிரி தான் இருந்தேன். இவனுக்கே இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு கேட்டால் பெரியம்மா நான் எப்போ உங்ககிட்ட வந்தேன், நான் உங்ககிட்ட வந்துட்டே இருக்க மாட்டேன் அப்படிமா. ஆமாம் ஆமாம் அவன் தானே. ஆமாம் தீண்டி அழகி. எனக்கு இவனை பார்க்குறப்பல எனக்கு ரித்திகா வளர்த்த ஞாபகம் தாங்க வருது.
அம்மா எனக்கு
வேண்டாம் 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 வேண்டாம், இன்னும் கொஞ்சம் ஒரு மாதம் ஆகும். சரி இதில் தண்ணி ஊற்றுறேன், இந்த சுருந்து பக்கம். என்னோட திறமை இப்போ நான் சோபிக்கு காமிக்க போகிறேன். ஐயோ எங்கள் அம்மாவுக்கு இவ்வளோ திறமையா அப்படின்னு சொல்லி சோபி பார்த்தீங்கன்னா ஆச்சரியத்தில் ஆழ்ந்து இறங்க போகுது.
ஒருத்த மாதிரி உள்ள விட்டு ராகுல வந்துட்டான். என்னதுமா?
இவங்க டெய்லியும் அந்த டிராவை திறக்கிறது இவங்களுக்கு இதுதான் வேலை அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க.
டீ தூள் எடுத்துட்டாங்களா?
தன்வந்த் வை வையே. எப்படி ஒரு சவுண்டு தான். ஐயோ அம்மா சாமி, பத்திரகாளி சவுண்ட் நம்ம வச்ச மாதிரி வச்சிருவோம். நன்மந்த் எப்படி திறந்த? ஆ? இவன் இந்த டிராமா திறந்து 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 என்னன்னு கேளுங்க. காலைல தான் ஒட்டிச்சு, பீட்ரூட் ஒட்டிச்சு இருக்குது.
கடுகு.
கடுகு. வாங்க, நான் வரைஞ்சு தரேன் பாப்பாவுக்கு. நான் வரைகிறேன்னு சொன்னேன். நீங்கள் இன்னைக்கு வரைஞ்சி கொடுப்பீங்க, டெய்லி வரைஞ்சி கொடுப்பீங்க. நானும் வரைஞ்சி கொடுப்பேன். மகன் ஸ்கூலில் திட்டுவாங்க.
ஆமாம்.
தெரிஞ்ச அளவுக்கு வரைஞ்சாவே பழகிடும்னு நினைக்கிறேங்க.
பாப்பாவே சூப்பராக வரைஞ்சிருக்கு அம்மா. அதை விட சூப்பராக வரைஞ்சிருக்கு. அப்புறம் என்னம்மா?
எங்கடா இதெல்லாம் வரவே மாட்டேங்குது மட்டும்.
அங்கே
ட்ரை பண்ணுமா, கொஞ்சம் கொஞ்சமா வரைய வரைய வரைய. ஏன்னா இதுக்கு மேல தான் உங்களுக்கு நிறைய வரையறது இருக்கும். ஏங்க
சூப்பராக இருக்குமா? போதுதா? அழகாக வரைஞ்சிருக்கு. அப்புறம் என்ன?
உங்க அப்பா மாதிரி ஒரு ஆள் என்கரேஜ்மெண்ட் வச்சிருக்காங்க, என்ன கவலை? சூப்பராக தான் உங்க அப்பா வாயில ஒன்று வராது. சூப்பராக வரைஞ்சிருக்குமா, நல்லா இருக்குதா? இங்க பாருங்க, எங்க சோபி வரைஞ்சத சேமா வரைஞ்சிருக்கு அந்த போன்ல இருக்கிறத. நான் கூட என்னமோ நினைச்சேன். சுருதி பாக்குது. நான்லாம் வந்துங்க இந்த மாதிரி ஹோம்ஒர்க்லாம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ, எங்கள் தாத்தா தான் வரைஞ்சி தருவார். எங்கள் தாத்தா சூப்பராக வருவார். எங்கள் தாத்தா கொண்டு வந்து கொடுத்துட்டு, தாத்தா வரைஞ்சி கொடுத்தா நைட்டு பூரா வரைஞ்சி ரெடி பண்ணி வச்சுருவாரு. காலைல ஸ்கூல் போகிறப்ப வாங்கிட்டு போயிடுவோம்.
நான் கூட
நான் 10th முடிக்கிற வரைக்கும் எங்கள் தாத்தா வரைகிறத பார்த்து பார்த்து ஒரு நாள் என்ன பண்ணிட்டாருன்னா, எங்கள் தாத்தா வரைகிறப்ப என் கூட பின்னாடியே இன்னொரு நோட்டு எடுத்துகிட்டு வரைய சொன்னார். அந்த மாதிரி வரைய ஆரம்பிச்சதும் எனக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலோட தான் நானே வரைய ஆரம்பித்தேன். ஆனால் எங்கள் தாத்தா சூப்பராக வரைஞ்சி தருவார். செம்மையாக இருக்கும் எங்கள் தாத்தா கையெழுத்துலாம். ஏன் ஏண்டி அழகி, உன்னதான் தாத்தா பார்க்கறதுக்கெல்லாம் ஆகி போச்சு.
தாத்தா
அப்படியே சின்ன வாண்டு சின்ன வாண்டுன்னு சொல்லிட்டு இருந்திருப்பாரு. ஐயோ துர்கா, இந்த சின்ன வாண்டத்தோட தாங்கவே முடியல அப்படின்னு போன் பண்ணிட்டு இருப்பாரு.
ஏ வயிற்றுக்கு இருக்கிறப்ப தாத்தா சொல்லிட்டாரு, இவனும் பையனாதான் சொல்லியிருக்கோம் அப்படின்னு.
ஏண்டி அழகி, தாத்தா பேச்சு நீ வயிற்றுல இருக்கிறப்பே.
ஆனா என் பையனா வந்து தாத்தா ஒரே சண்டை, செம்ம குஷியா இருந்தது.
ஆ ஆ ஆ போனை பிடிக்கணும் எப்படியாவது இப்போ. யா ஆ லைட்டாக பொறாமையா தம்பி கொஞ்சிறது? நீ தாண்டி என்னோட அழகி, அவன் என்னோட பொண்டு.
சரி வா.
ஐயோ ரித்திகாவுக்கு வேற பொறாம வந்துருது.
பிள்ளைங்க இல்ல, பிள்ளைங்கள அப்படிதான். நான் எப்படி தண்ணுக்கு கொஞ்சம் ரிஸ்க் வந்து அடிக்கிறான், தூக்கி போடுமா அவனை அந்த பக்கம் அப்படின்னு.
தனு வந்து என்ன பண்ணா தெரியுமா நேத்துக்கு, பாப்பா to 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 two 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 தூங்க அப்படிங்கிறான். தூங்க சொல்லிட்டு அவங்க அம்மா மடியில ஏற்படுத்திட்டாங்க அவனை உருட்டி விட்டுட்டு.
ரிஸ்க் வந்து பக்கத்துல படுக்கவே கூடாது.
அது எல்லா பிள்ளைங்களுக்கும் இருக்கிறது தான். ரித்திகாலாம் எங்களை கேட்டுச்சே. சோபிகா நம்மள என்னன்னு கேட்டுச்சு? ஏங்க சோபி நம்மள என்னன்னு கேட்டுச்சு? ரித்திகா பிறந்ததா டேடி என்ன உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காதா டேடி? எனக்கு கேட்டோம்னா எனக்கு அழுகாச்சான்னு அழுகாச்சு வந்துருச்சு. ஏன்னு கேட்டால் அப்புறம் ஏன் டேடி என்ன கொஞ்சம் மாட்டேங்கிறீங்க, ரித்திகாவையே கொஞ்சுறீங்க? அப்போ உங்கள் அப்பா உனக்கு விளக்க சொன்னார், நீயும் குழந்தையா இருக்கிறப்போ உன்னை இப்படி தான் நாங்கள் கொஞ்சினோம், அப்புறம் பாப்பா குழந்தையா இருக்கிறப்ப கொஞ்சினாதான் பெருசாயிருச்சுன்னா கொஞ்ச முடியாது. ஏங்க
சாமி குழந்தை.
மாமாட்ட போறியா? அது உனக்கு மாமா இல்லை பெரியப்பா.
பெரியப்பா பெரியப்பா கொடுத்து தம்பி கொடுக்குறதா
நம்ம கொடுத்தா.
அப்படிங்கிறான்.
ம்.